அர்த்தமுள்ள அழகான தமிழ் பெயர்கள் உங்கள் வீட்டு குட்டி இளவரசனுக்கு. யாழமுதன், யாழினியன், யாழ்குமரன், யாழ்குன்றன், யாழ்ச்செழியன், யாழ்நேத்திரன், யாழ்மருகன், யாழ்மருதன், யாழ்முகிலன், யாழ்முருகன், யாழ்வேந்தன், யாழ்வேலவன், யாழ்வேலன், யாழ்வேலோன், யாழ்வேல், யாழினியன், வஞ்சிக்குன்றன், வஞ்சிக்குமரன், வஞ்சிச்சேந்தன், வஞ்சிமருதன், வஞ்சிவேந்தன், வடிவுக்குமரன், வண்ணக்குமரன், வண்ணமருகன், வண்ணவேலன், வைரவேலன், வரணிவேந்தன், வரணிவேலன், வளவேந்தன், வழுதிவேந்தன், வளமருகன், வளமருதன், வன்னிமுருகன், வன்னிவேந்தன், வன்னிவேலன், வாகைக்குமரன், வாகைமருதன், வாகைமருகன், வாகைமுருகன், வாகைவேந்தன், வாகைவேலன், விடியல்வேந்தன், வில்வேந்தன், வீரமருகன், வீரவெற்பன், வீரவேந்தன், வீரவேலோன், வெண்குன்றன், வெண்முகிலன், வெள்ளிவேலன், வெட்பன், வெட்புச்செழியன், வெட்புச்செல்வன், வெட்புநேத்திரன், வெற்றிமருகன், வெற்றிமருதன், வெற்றிமுகிலன், வெற்றிவேந்தன், வெற்றிவேலோன், Magizhvendhan, Magizhvelan, Manivelan, Mathivendhan, Mathivelan, Manthiravelan, Mayilavan, Mayilazhagan, Mayilan, Mayilinban, Malaivendhan, Mazhaimugilan, Mamarugan, Mamarudhan, Mavendhan, Mugilamudhan, Mugiliniyan, Mugilezhilan, Murugelizhilan, Muvilaivelan, Meykandhan, Meivendhan, Mozhivendhan, Pasungundran, Panbamudhan, Paruthikundran, Paruthikumaran, Paruthivendhan, Paruthivelon, Palanicchudaron, Palanimaran, Palaniyamudhan, Palaniezhilan, Palanivendhan, Ponvelan, Ponvendhan, Potkundran, Ponvendhan, Pothigai Nethran.